ராமர் கோவில் உத்தரவை திருத்தி அமைக்க நினைத்தார் rahul gandhi, முன்னாள் congress தலைவர் பரபரப்பு குற்றச்சாட்டு. தலைப்பை படித்தவுடன் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை எல்லாம் திருத்தி அமைக்க முடியுமா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. அதை பற்றி கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். ஆச்சாரிய பிரமோத் கிருஷ்ணம் இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லக்னோ தொகுதியில் congress சார்பாக போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர். ஆனால் சமீபத்தில் congress கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவரும் கூட. காரணம், இவர் மீது congress கட்சி எடுத்திருக்கும் ஒழுங்கு நடவடிக்கை. ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் அளவுக்கு இவர் என்ன செய்தார் என்று தேடி பார்க்கும்போது சில விஷயங்கள் நம் கண்ணில் பட்டது. ராமர் கோவில் விஷயத்தில் பாரத பிரதமர் narendra modi அவர்களை பாராட்டியிருக்கிறார். பாரத பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து தான் கட்டி எழுப்ப போகும் கல்கி கோவிலுக்கு அடிக்கல் நாட்ட அவருக்கு அழைப்பும் விடுத்திருக்கிறார். இது நடந்த சில நாட்களிலேயே முப்பத்தி இரண்டு வருடங்களாக congress கட்சியில் இருந்த அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுவிட்டது. இந்நேரம் அநேகமாக நீங்களே கூட்டி கழிச்சு பார்த்திருப்பீங்க. சரி, அதை விடுங்க, விஷயத்துக்கு வருவோம். இப்போது ஆச்சாரிய பிரமோத் அவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அதாவது, ராமர் கோவில் பற்றிய தீர்ப்பு வந்த அன்று rahul gandhi தனக்கு மிக மிக நெருக்கமானவர்களோடு ஒரு ஆலோசனை நடத்தியதாகவும், அப்போது நாம் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சூப்பர் பவர் கமிஷன் அமைத்து ராமர் கோவில் தொடர்பான தீர்ப்பை திருத்தி அமைத்து விடலாம் என்று கூறியதாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அட, இதெல்லாம் சாத்தியமா என்று நீங்கள் கேட்பது எனக்கு நல்லாவே தெரியுது. அதற்கான உதாரணத்தை ராஜீவ்காந்தி ஏற்கனவே செய்து காட்டியிருக்கிறார். அனைவருக்கும் ஷா பானு வழக்கு என்று தேடி பாருங்கள். ஒரு ஏழை இஸ்லாமிய பெண்ணுக்கு நீதி வழங்கிய சுப்ரீம் கோர்ட்டின் உத்தரவை எப்படி ராஜீவ்காந்தி திருத்தி அமைத்தார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தின் ஆண்கள் வாக்குகளை குறிவைத்து எப்படி ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்க முற்பட்டார் ராஜீவ்காந்தி என்பதையும் நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்வீர்கள். ஏற்கனவே congress இன் ரத்தத்தில் ஊறிய ஒரு சிந்தனையை தான் rahul gandhi வெளிப்படுத்தியிருப்பதாக இந்த குற்றச்சாட்டு அமைந்துள்ளது. ஆனால் நிச்சயம் இதை சாதாரணமாக நாம் கடந்து செல்ல முடியாது. அதே சமயம் இன்னொரு விஷயத்தையும் கூறுகிறார் ஆச்சாரிய பிரமோத். இப்படி ஆலோசனைகள் அவருக்கு அமெரிக்காவிலிருந்து வருகிறது என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதாவது, பரம்பரை சொத்துக்களுக்கு அமெரிக்காவில் சொல்வது போல வரி போட வேண்டும் என்று சமீபத்தில் பேசிய சாம் பிட்டாரோ அவர்களை தான் மறைமுகமாக குறிப்பிடுகிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
ஒவ்வொரு புள்ளிகளையும் இணைத்து பார்த்தால் மிக பயங்கரமான அருவருக்கத்தக்க முடிச்சுகள் பல அவிழ்கிறது. ராமர் கோவில் திறப்பு விழாவை congress கட்சி புறக்கணித்தது நினைவிருக்கலாம். அதையும் ஆச்சாரிய பிரமோத் அவர்கள் கட்சியில் இருந்தபோதே கடுமையாக கண்டித்திருந்தார். சிறுபான்மையினரின் வாக்குகளை பெறுவதற்காக அவர்களின் நம்பிக்கையை பெறும் அளவுக்கு உழைக்க வேண்டுமே தவிர மற்ற மதங்களின் புண்படுத்துவதன் மூலம் சிறுபான்மையினரின் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று congress கட்சி கணக்கு போடுகிறது. ஆனால் இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்து டெக்னிக்காக மாறிவிட்டது. தங்கள் வாழ்வில் ஒளியேற்றிய பாரத பிரதமர் narendra modi அவர்களுக்குத்தான் சிறுபான்மை மக்களின் ஒட்டுமொத்த ஆதரவும் வாக்குகளும். congress இன் இந்த கொடூர எண்ணத்துக்கு மக்கள் நிச்சயம் மிகப்பெரிய பாடம் புகட்டுவார்கள்.